சுத்தமான காற்றை சுவாசிக்கும் நகரங்கள் அப்படின்னு சமீபத்தில் ஒரு பட்டியல் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரம் தமிழகத்தில் முதலிடத்தையும் இந்தியாவிலே ஏழாவது இடத்தையும் பிடிச்சிருக்கு. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4000 நகரங்கள் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனாலும் இந்தியாவிலேயே வந்து ஏழாவது இடத்தை பிடிச்சது நம்ம ராமநாதபுரம் தான். அதாவது காற்றில் வந்து மாசுகளே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரொம்ப கம்மியான அளவு இருக்குன்னா அதற்கான காரணம் என்னன்னா, நம்ம ராமநாதபுரத்தில் எந்த ஒரு தொழிற்சாலைகளும் கிடையாது. அதையும் தாண்டி நம்ம ராமநாதபுரத்தில் பசுமையான பகுதிகள் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. இங்க உள்ள மரமும் மக்களோட மனசும் தான் இதுக்கான காரணம் அப்படின்னு. என்னதான் காற்று மாசு அடைஞ்சாலுமே அந்த மாசை உறிஞ்சிக்கிற சக்தி நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கு. சேதுபதி பூமி புண்ணிய பூமின்னு ஏற்கனவே பேர் வாங்கிருச்சு. சமீபத்தில் நம்ம பாம்பன் பாலத்தில் வந்து செங்குத்து பாலம் ஆசியாவிலேயே முதல் முறையாக வந்தது. நம்மளுக்கு வந்து புவிசார் குறியீடுக்கு மிளகாய் கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ராமநாதபுரம் மேலும் வளர்ச்சி அடைந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு தருணத்தில் சுத்தமான ஒரு நகரம் காற்றில் மாசு தர கட்டுப்பாடுகளில் ரொம்ப குறைவான ஒரு இடத்துல இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஈசிஆர்ல இந்த வீடியோ எடுக்கிற டைம் வந்து நம்மளுக்கு கேமரா எடுத்து ஹெல்ப் பண்ண நம்மளுடைய தம்பி ஸ்டூடெண்ட் சஜி அவர்களுக்கும் நன்றி.